THAMIZHA THAMIZHA நேயர்களுக்கு வணக்கம். டாக்டர் ராமதாஸ் என்கின்ற சிங்கம் கர்ஜிக்கிறது. 10.5% இடஒதுக்கீடு என்பது vanniyar மக்களினுடைய அடிப்படை ஆதார கோரிக்கை. இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டுமென்றால் திமுக அரசு, அதே போல் மத்தியிலே ஆளுகிற பாஜக அரசு, இரண்டு அரசுகளுமே சட்டசபையிலும் நாடாளுமன்றத்திலும் தீர்மானம் நிறைவேற்றி 9வது அட்டவணையில் அது பதிவு செய்யப்பட்டால் மட்டும்தான் சட்டமாகும். இதற்காக கடந்த ஒரு 90களில் டாக்டர் ராமதாஸ் என்கின்ற சிங்கம் நடத்திய பல போராட்டங்களைப் போல் இந்த 10.5% இடஒதுக்கீட்டுக்கான போராட்டம் அண்டம் அகிலமே கிடுகிடுங்கும், பரபரக்கும். இப்படியான போராட்டத்தை நடத்தப் போகிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். அண்டம் அகிலமே கிடுகிடுக்கும் போராட்டத்தை நான் அறிவிக்கப் போகிறேன் என்று அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அனைத்து கட்சி மட்டத்திலும் இது ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்படுகிறது. இப்படி பேசப்படுகிற இந்த செய்தி திமுக, அதிமுக, பாஜக, சிறுத்தைகள், இப்படி பல கட்சிகள் மத்தியில் இந்த போராட்டம், டாக்டர் ராமதாஸின் போராட்டம் பழைய போராட்டங்களைப் போல 87, 89 திமுக ஆட்சியில் நடந்த போராட்டங்களைப் போல இந்த போராட்டமும் அனல் பறக்குமா என்று ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. 20% இடஒதுக்கீடு, 2% மத்திய அரசில் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு என்று ஒரு பெரிய போராட்டத்தை தமிழ்நாட்டிலே இடஒதுக்கீடு போராட்டம் என்றால் பாமக போராட்டம் தான். இப்படி முத்திரை பதித்த அந்த காலத்தை மீண்டும் திருப்பி 2024 கொண்டு வர முடியுமா என்பதுதான் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறியிருக்கிறது. 1989, 91 திமுக ஆட்சி காலத்தில் பெரிய போராட்டம், ஒரு வார காலம் சாலை மறியல். திமுகவை பொறுத்தவரை திமுக அறிவாலயம் கட்டப்பட்டு கன்னியாகுமரியிலிருந்து தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான லாரிகளிலே, பஸ்ஸுகளிலே அறிவாலயம் திறப்பு விழாவுக்கு வருகிற நேரத்திலே இந்த போராட்டத்தை அறிவித்திருந்தார். திமுக முப்பெரும் விழாவை அறிவித்திருந்தது. ஒரு வார காலம் இந்த சாலை மறியல், தொடர் சாலை மறியல் நடக்கும் என்று டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருந்தார். இந்த சாலை மறியல் நடக்கிற அதே காலத்தில் அறிவாலயம் கட்டப்பட்டு முப்பெரும் விழா நடப்பதற்கான அறிவிப்பையும் வெளியிட்டார். இரண்டு அறிவிப்புகளுமே திமுக ஒரு பிரம்மாண்டமான இயக்கம், அதே போல பாமக ஏறக்குறைய 7 முதல் 9% வாக்குகளை, 50 லட்சம் வாக்குகளை வைத்திருந்த ஒரு இயக்கம். திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே பாமக தயவில்லாமல் ஆட்சியை பிடிக்க முடியாது என்று நம்பிக்கொண்டிருந்த காலம். இந்த காலத்தில் ஒரு வார கால தொடர் சாலை மறியலில் திமுகவை சேர்ந்தவர்கள் அறிவாலயம் திறப்பு விழாவுக்கு வந்துவிட்டு திரும்பி போக முடியவில்லை. சாலை மறியல், சாலை முழுக்க பெரிய மரங்கள் கிடக்கிறது, காவல்துறை துப்பாக்கி சூடு, இப்படி மிகப்பெரிய தமிழ்நாட்டு வரலாற்றை திரும்பி பார்க்க வைத்தவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். இப்பொழுது அதே போன்று போராட்டம் அண்டமே கிடுகிடுக்கும், இப்படி ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். 10.5% என்பது எங்களுடைய பிறப்புரிமை, அடிப்படை உரிமை. இதே இந்த போராட்டம் தேதி அறிவிக்கப்பட்டு அந்த போராட்ட நாள் குறித்து எப்படி திமுகவும் அதிமுகவும் அனைத்து கட்சிகளும் இந்த போராட்டத்தை எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். போராட்டமும் பாமகவும் பிரிக்கவே முடியாது. பல போராட்டங்கள், துப்பாக்கி சூடுகள், திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே பாமகவை என்ன போராட்டம் அறிவிக்கப் போகிறது, அந்த போராட்டம் எப்படி முடிய போகிறது, இப்படித்தான் திமுக அதிமுக இரண்டுமே. திமுகவை பொறுத்தவரை ஏறக்குறைய 19/9/1987 23ஆம் தேதி ஒரு வார காலம் சாலை மறியல். அதே போன்று தமிழர் வாழ்வுரிமை மாநாடு ஜெயலலிதா இருந்த காலத்தில் தமிழ்நாடு முழுக்க அத்தனை லட்சம் தொண்டர்களை சீரணி அரங்கிலே குவித்து VP Singh அவர்களை அந்த மாநாட்டிலே தலைமை தாங்க வைத்து அந்த மாநாட்டிலே விடுதலை புலிகளை, நான் ஒரு மருத்துவன் என்கின்ற அடிப்படையில் என்னிடம் வைத்தியம் பார்க்க வருகிற புலிகளுக்கு நான் வைத்தியம் செய்வேன். 7 வருடம் இல்லை, 70 வருடம் சிறையிலே அடைத்தாலும் நான் புலிகளுக்கு உதவி செய்தே தீருவேன், வைத்தியம் செய்தே தீருவேன் என்று சொல்லக்கூடிய அன்றைய தலைவர்கள் யாருமே இல்லை.
டாக்டர் ராமதாஸ் அவர்கள்தான் புலிகளுக்கான 7 வருடங்கள் இல்லை 70 வருடம் சிறைச்சாலையிலே அடைபட்டு கிடக்க தயார் என்று நேரடியாகவே அறிவித்தவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அதன் பிறகு தமிழீழ கோரிக்கைக்காக NSA தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே சிறையிலே அடைக்கப்பட்டார். அதில் முத்துக்குமார், மணியரசன், நெடுமாறா, தலித் எழில்மலை போன்றவர்களெல்லாம் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு அந்த போராட்டம் மீண்டும் மீண்டும் இன்று நினைவு கூடக்கூடிய போராட்டமாக இருக்கிறது. விக்கிரவாண்டி தேர்தலில் 90,000 வாக்குகள் பாமக வாங்கியிருக்க வேண்டும் என்று ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. இந்த அதிமுகவுடைய 65,000 வாக்குகள் அப்படியே முழுமையாக பாமகவுக்கு கிடைத்திருக்க வேண்டும். பாமக காரர்கள் எல்லாம் திமுகவிடம் பணத்தை வாங்கி கொண்டு ரேஷன் கார்டுக்கு 20,000 ரூபா என்கின்ற அடிப்படையிலே பாமக வாக்கு வங்கி அத்தனையும் திமுகவுக்கு சென்று விட்டதா? இப்படியான பெரிய ஒரு விவாதம் கிளம்பி இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை திமுக முழுக்க முழுக்க இப்பொழுது ஆட்சியிலே இருக்கிறது. ஆட்சியிலே இருக்க இந்த சூழ்நிலையில் விக்கிரவாண்டி தேர்தல் என்பது பாமகவுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் 33,000 வாக்குகள் வாங்கின பாமக இடைத்தேர்தலில் அது 65,000 வாக்குகளாக மாறியிருக்கிறது. இந்த அதிமுக பாமக கூட்டணி ஏற்பட்டிருந்தால் விக்கிரவாண்டி தொகுதி பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சட்டசபைக்கு உள்ளே வந்திருப்பார். தருமபுரியில ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சௌமியா அன்புமணி நாடாளுமன்றத்திற்கு போயிருப்பார். அதிமுக பாமக கூட்டுத்தான் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. அப்படி எதிர்பார்த்திருந்தால் தேமுதிக விருதுநகரில் விஜயகாந்த் மகன் பாமக தயவிலே நாடாளுமன்றத்திற்கு சென்றிருப்பார். அதே போல கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளர், சேலத்திலே நாடாளுமன்ற வேட்பாளர், மயிலாடுதுறையில் பாமக வேட்பாளர், 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாமகவுக்கு கிடைத்திருப்பார்கள். ஆனால் நீங்க இரவோடு பாமக கூட்டு பாஜக கூட்டாக மாறிவிடுகிறது. 4 பாமகவினர் நாடாளுமன்ற உறுப்பினராகி இருப்பார்கள். அது ஒரு இரவிலே அரசியல் மாற்றம் ஏற்பட்டது. திமுகவை பொறுத்தவரை திமுகவுக்கு இது ஒரு சாதகமாக மாறிவிட்டது.
நெடுமாறன், மணியரசன், பழனி பாபா அத்தனை பேரும், சுபவீ, தியாகு இவர்களெல்லாம் தமிழ் தேசிய அடையாளமாக பாமகவிலே அடைக்கலமாக இருந்தார்கள். சீமானுடைய 7% வாக்கு, 9% வாக்கு, பாமகவினுடைய தமிழ் தேசிய அரசியலிலே பாமக வாங்கிய கடந்த காலத்திலே 7% வாக்கு. இந்த இரண்டு வாக்குகளையும் பாமக தவற விட்டதனுடைய விளைவு இன்று ராமதாஸ் அவர்கள் பேசிக் கொண்டிருந்த தமிழ் தேசியம் இன்று சீமானிடம் 7% வாக்காக மாறி போய்விட்டது. பாமக 7% வாக்கு 3% வாக்காக மாறிவிட்டது. இது எங்கே இந்த தவறு நடந்தது? தவறு 1998க்கு முன்பாக பாமக எந்த கூட்டணியில இணைகிறதோ அந்த கூட்டணி தான் ஆட்சிக்கு வர முடியும். இதுதான் ஜெயலலிதாவும் கருணாநிதியும் வாழ்ந்த காலத்தில் போட்டு வைத்திருந்த கணக்கு. இந்த கணக்கு எங்கே உடைபடுகிறது, எங்கே சிதைவுறுகிறது என்றால் 1998 பாமக, அதிமுக, பாஜக கூட்டு. இந்த கூட்டு தான் பாமகவினுடைய அடித்தளத்தையே அசைத்து பார்த்து விட்டது. அதுவரை பாமகவினுடைய வாக்கு வங்கியாக இருந்த சிறுபான்மை முஸ்லீம்கள் பாமகவை விட்டு வெளியேறிவிட்டார்கள். பழனி பாபா வெளியேறிவிட்டார், தமிழ் தேசியவாதிகள் வெளியேறிவிட்டார்கள். தியாகு, மணியரசன், சுபவீ, நெடுமாறன் போன்ற தமிழ் தேசியவாதிகள் அத்தனை பேரும் இந்த அரசியலிருந்து வெளியேறுவதற்கு பாஜக, பாமக, அதிமுக கூட்டுத்தான் பாமகவினுடைய அடித்தளத்தையே, நீங்கள் அஸ்திவாரத்தையே ஆட்டம் காண வைத்து விட்டது. அதன் பிறகு 99இல் அதிமுக பாஜகவில் இருந்து வெளியேறுகிறது. திமுக, பாமக மீண்டும் பாஜக கூட்டணியில் இணைகிறது. 99 2004 வரை பாமக கூட்டணி, பாஜக கூட்டணி, திமுக கூட்டணி, மத்திய அமைச்சர்கள் அதிகாரத்துக்கு வந்துவிட்டது. அதிகாரத்துக்கு வந்து விட்ட பிறகு பாமகவினுடைய வீழ்ச்சி ஆரம்பித்து விட்டது. பாஜகவை நம்பிக்கொண்டிருந்த, பாமகவை நம்பிக்கொண்டிருந்த இந்த கூட்டணி தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் பாமகவிலிருந்து விலகத் தொடங்கிவிட்டார்கள். அதே போல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சிறுபான்மை முஸ்லிம் மக்கள் பாமக கூட்டணியிலிருந்து வெளியேற துவங்கிவிட்டார்கள். இப்படியாக பாமக கூட்டணி வலுவிழந்து போவதற்கு காரணம் பாஜக கூட்டணியிலே ஐக்கியமானதுதான். இதை இன்று வரை அந்த தவறுகளை பாமகவில் தொடர்ந்து கொண்டு இருக்கிற காரணத்தினால்தான் நீங்கள் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் நீங்கள் மிகப்பெரிய வலிவான தலைவர், வலிமையான தலைவர் இப்பொழுது வலுவிழந்து காணப்படுகிறார். அதிமுக கூட்டணியோடு பாமக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தால் அதிமுக பாமக கூட்டணி 4 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்க முடியும். அதே போன்றுதான் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் பாமகவுடைய நிலை என்ன என்பதுதான் பேசுபொருளாக மாறி இருக்க வேண்டும். ஆனால் பாமகவுடைய அரசியல் செல்வாக்கு, அரசியலுடைய பலவீனம், அரசியல் வீழ்ச்சி பாமக பேசுபொருளாக மாறிவிடவில்லை. பாஜக கூட்டணியிலிருந்து 2004 வெளியேறிய பிறகு காங்கிரஸ் கூட்டணியில் பாமக இணைந்து கொள்கிறது. மத்திய அமைச்சர்கள் திமுக அமைச்சராக இருக்கிறார்கள். அதன் பிறகு 2009 தேர்தல், 2009 தேர்தலில் பாமக மீண்டும் காங்கிரஸிலிருந்து வெளியேறி பாஜக கூட்டணியில் இணைந்து கொள்கிறது. பாஜக ஆட்சிக்கு வரும் என்று நம்புகிறது 2009. ஆனால் பாஜக ஆட்சிக்கு வராமல் மீண்டும் காங்கிரஸே ஆட்சிக்கு வருகிறது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு அமைச்சரவையில் இடம்பெற முடியவில்லை. திமுக இடம்பெறுகிறது, பாமக இடம்பெற முடியவில்லை. அரசியல் மாற்று சிந்தனையோடு பாமக வலுவிழந்து போகிறது. 2014, 19, 24 பாமக தமிழ்நாட்டிலே ஒரு பேசு பொருளாக மாற முடியவில்லை. இடஒதுக்கீட்டுக்கான கட்சி பாமக, போராட்டத்துக்கான கட்சி பாமக. பாமகவினுடைய போராட்ட எழுச்சி தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டத்திற்கு முன் வடிவமாக பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த போராட்ட வடிவம் 2024 டாக்டர் ஐயா அவர்கள் இந்த அகிலமே கிடுகிடுக்கு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். இது ஒரு விவாத பொருளாக மாறியிருக்கிறதே தவிர இந்த போராட்டம் 10.5% போராட்டம் அகிலமே கிடுகிடுக்குமா? அந்த சாலை மறியல் எப்போ? அது 87 16/9/87 அந்த அறிவாலயம் மிகப்பெரிய முப்பெரும் விழா. பாமகவை கண்டு அஞ்சி அந்த வரலாறு மீண்டும் திரும்புமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.